ஒரு வருடம் கடுமையான வறட்சி ஏற்பட்ட போது மாரிமுத்துவின் பயிர்கள் வறண்டு அவரது களஞ்சியம் காலியாக இருந்தது. சில நாட்களுக்கு கூட அவரது குடும்பத்திற்கு உணவளிக்க போதுமான தானியங்கள் அவரிடம் இல்லை. ஒரு நாள் மாலை ஒரு பயணி அவரது கதவை தட்டி, சகோதரரே, நான் 2 நாட்களாக சாப்பிடவில்லை. எனக்கு கொஞ்சம் உணவை கொடுக்க முடியுமா என்று கேட்டார். மாரிமுத்து தனது மனைவியை பார்த்தார். அவர்கள் இருவரும் தங்களுக்கு மிகக் குறைவாகவே உணவு இருப்பதை அறிந்திருந்தனர். ஆனாலும் தனது கஷ்டத்தை காட்டாமல் மாரிமுத்து சிரித்துக்கொண்டே, நிச்சயமாக, தயவு செய்து உள்ளே வாருங்கள். நீங்கள் எங்கள் விருந்தினர் என்று அவரை உள்ளே அழைத்தார். அவர் அமைதியாக பயணிக்கு தங்கள் உணவில் பாதியை கொடுத்துவிட்டு மகிழ்ச்சியுடன் பேசினார். அவரது வறுமையை பற்றி ஒருபோதும் அவரிடம் பேசவில்லை. பயணி நன்றியுடன் வெளியேறினார். அன்றிரவு மாரிமுத்துவின் மனைவி மெதுவாக, நமக்கு மிக குறைவாகவே இருக்கிறது என்று நீங்கள் ஏன் அவரிடம் சொல்லவில்லை என்று கேட்டாள். அதற்கு மாரிமுத்து, கொடுக்கும்போது நமது போராட்டங்களை பற்றி பேசினால் பரிசு அதன் தூய்மையை இழக்கிறது. உண்மையான கொடுப்பது ஒரு புன்னகையுடன் வர வேண்டும், ஒரு பெருமூச்சுடன் அல்ல என்று பதிலளித்தார். சில நாட்களுக்குப் பிறகு எதிர்பாராத மழை பெய்து மாரிமுத்துவின் வயல்களை காப்பாற்றியது. அவரது பயிர்கள் மீண்டும் செழித்து வளர்ந்தன. கிராமத்தில் உள்ள அனைவரும் அவரது தாராள மனப்பான்மையை பாராட்டினர். இலனென்னும் எவ்வம் உரையாமை ஈதல் குலனுடையான் கண்ணேயுள. உண்மையான ஈகை என்பது தமக்குள்ளே இருக்கும் வறுமை துன்பத்தை காட்டிக்கொள்ளாமல் பிறருக்கு உதவுவதே உயர்ந்த குடிபிறந்தவரின் பண்பாகும்.